வணக்கம். மீன ராசி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி பலன்கள். மீன ராசிக்காரர்களான உங்களுக்கு வருகின்ற ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து தரப்பட்டிருக்கின்ற சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி என்றவுடன் இந்த நாட்கள் மிகவும் அவசியம். வருகின்ற ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து மீன ராசியான உங்களுக்கு ஜென்ம சனியாக வரப்போகிறார். ஏழரை சனி என்றாலே பயம்தானே இருக்கும். ஜென்ம சனியாக சனி பகவான் வரப்போகிறார் இல்லையா? ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். ஏழரை சனியிலேயே மிகவும் கொடியது ஜென்ம சனி. பல வகையான இன்னல்களை தருவது ஜென்ம சனி. ஜென்ம சனினா புரியலீங்களா? ஏழரை சனி என்றால் ஏழரை வருஷம் ஏழரை சனி. அதில் இரண்டரை ஆண்டு காலம் உங்கள் ராசிக்கு பின் ராசியில் சஞ்சாரம் செய்யும் போது, கும்பராசிலுங்க சனி பகவான் இருக்கும்போது விரய சனியாக இருந்தார். அது ரெண்டரை வருஷம். உங்கள் ராசியிலே இருக்கும்போது ரெண்டரை வருஷம் இல்லையா? இது ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி முடிந்ததற்கு பிறகுதான் குடும்பச்சனி, பாதச்சனி, கழிவுச்சனின்னு சொல்லுவாங்க. ரெண்டரை வரும் ரெண்டரை வருஷமாகவும் இல்லை மூணு வருஷமா கடுமையான பாதிப்புகளை சந்தித்து வந்த மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியை பொறுத்த வரையில் பெருசாக பாதகம் இருக்காது. என்னவோ புதுசாக புதிர் போடுறாங்கடாப்பா அப்படின்ற பயம் இருக்கா? நிச்சயமாக. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஜென்ம சனியாக சனி பகவான் வரும்போது ராகு, கேது, குரு மூன்று கிரகங்களும் பாதகமாக இருந்தாதான் ஜென்ம சனி கஷ்டம், துன்பம், பொருள் இழப்பு, உறவு சிக்கல், மான அவமான சம்பவங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, பிரச்சனை மேலே பிரச்சனை வர்றது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுறது, சொத்து தகராறு வர்றது, ஜாதகத்தில் தசா சரியில்லைன்னா அரசாங்கத்தால் பல வகையான பிரச்சனைகளுக்கு உள்ளாவது, இது எல்லாமே நடக்கும்.
இது எல்லாமே நடக்கலாம் கூட, ஏதாச்சும் ஒன்று நடக்கும். ஆனால் திருநள்ளாறு சனி பயிற்சி நடப்பதற்கு முன்பதாகவே குரு பயிற்சி நடந்துடுது. இப்போது குரு பயிற்சி நடக்குது இல்லையா? குரு பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். அஞ்சாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிற வரையில் சனி பகவான் ஜென்ம சனி பாதகத்தை தராது. முழுசாக நம்பலாம். அப்படி இதையும் தாண்டி உங்களுக்கு பாதகமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா கட்டாயமாக ஜாதகத்தில் தசா சரியில்லை. இப்போ மூணு வருஷமாக மூணு வருஷம் மூணு வருஷம் எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா, எப்போ கேது பகவான் உங்கள் ராசிக்கு எட்டில் வந்தாரோ அதற்கு பிறகு ஏழில் வந்தாரோ இந்த மூணு வருஷம்தான் உங்களுக்கு கடுமையான பாதிப்பு. இது கூட சனி பகவான் மட்டும் செய்யலைங்க. ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் ராகு கேது சரியில்லை, இன்னொரு பக்கம் குரு பகவான் சரியில்லை. இந்த நான்கு கிரகங்களும் படு பாதகத்தை செய்வதற்கு தயாராக இருந்த இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க நீங்கள் எது நடந்தாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். குடும்பத்தில் கஷ்டமா கடவுளே நீ தான்பா, தொடர் துன்பமா கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். நீங்கள் திட்டுவீங்க, கடவுளே நான் வாழுறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சோதனை தரேன்னு திட்டுவீங்க. ஆனால் மறுபடியும் போய் அவர்கிட்ட தான் போயிட்டு உங்களுடைய மன குறைகளை சொல்லுவீங்க. கடவுளையே நம்பி வாழக்கூடிய ராசிகளில் இந்த மீன ராசியும் ஒன்று. அப்படி இருக்கும்போது நீங்கள் வேணும்னா ஏழரை சனியிலே வந்து ஜென்ம சனி தான் ரொம்ப மோசம். சனி பகவான்லே இன்னும் மோசம் அஷ்டம சனி. அஷ்டம சனியை போலவே மிகவும் கஷ்டத்தை கொடுப்பது தான் ஜென்ம சனி. ஆனால் இந்த ஜென்ம சனி உங்களுக்கு பாதகத்தை தராதுன்னு சொல்கிறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் அஞ்சுக்கு வரார். ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருக்கும்போது ஜென்ம சனி வருது. குருவை தாண்டி உங்களுக்கு கெடு பலன்களை தர முடியாது. ஒன்னாச்சு. இரண்டாவதாக கேது ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அதையும் தாண்டி சனி பகவான் பாதகத்தை தர முடியாது. அப்போ ச சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டதை செய்ய மாட்டாரா? செய்யாது இருப்பாரா? எவ்வளவு நல்ல காலமாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு கெடுதலை செய்யாத போக மாட்டாரே. ஆனால் கேதுவும் குருவும் பலமாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் இவரால் கெடு பலன்களை தர முடியாது. தரணும்னு தான் முயற்சி செய்வார்.
தருவதற்குண்டான வழிகளும் இருக்குது. ஆனால் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய மீனராசியின் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறுவது. அவர் உச்சம் பெற்று ஐந்தாம் பாவத்தில் அமருகின்ற காலம் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெறும். ஒரு பெரிய ப பழமொழி ஒன்று இருக்கும், யார் செஞ்ச புண்ணியமோட எப்பா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு தெரியுமா தாண்டி வந்தேன், எவ்வளோ பெரிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவனோ வரமாட்டனோன்னு மனசுக்குள்ளே இரவு பகலாக தூக்கமும் இல்லை, சரியாக சாப்பிடவும் முடியல, வேலையிலிருந்து ஏற்பட்ட கஷ்டம், குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டம், தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம், இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க யார் செய்த புண்ணியமோ கடவுள் செய்த புண்ணியமாக இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு தெய்வாதனமாக தப்பித்து வருவதற்குண்டான வழியை காட்டுவார். கேது பகவான் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் உங்களுக்கு தடுப்புச் சுவராகவே இருந்து உங்களை காப்பாற்றி வருவார். இரண்டு கிரகங்களும் பலமாக இருக்கும்போது அப்போ ராகு பகவான் எதுவும் செய்ய மாட்டாரா? அவரு கூட சனி மாதிரி தாங்க. பனிரெண்டில் இருக்கும்போது விரயங்கள் இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்கள் பலமாக இருக்கு. குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து பார்வை பலம் மிக பலமாக இருக்கும். சனியை பார்ப்பார். உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை அவர் அமர்ந்த இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக அவரை பார்த்துடுவார். அவரால் எந்த செயலும் செயல செய்ய செயல்படுத்த முடியாது. உங்களுக்கு மிகவும் நல்ல நேரம் தான். சரி, ரெண்டரை மூணு வருஷமாக கஷ்டப்படுறீங்க, ஏதாச்சும் இருக்கிற பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியுமா? கஷ்டங்களிலிருந்து தாண்டி வர முடியுமா? தொடர் விரயங்களும் பொருள் இழப்புகளும் இருக்குது, அதை ஈடு செய்ய முடியுமான்ற கேள்வி இருக்கும். கட்டாயம் இருக்குது, தாராளமாக நம்பலாம். ஆனால் தசா நல்லா இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் பயிற்சி காலங்களில் செய்கின்ற பாதகத்தை தடுக்கவும் உங்களை காப்பாற்றவும் குருவும் கேதுவும் ராகுவும் பலமாக இருக்காங்க. ஒருவேளை உங்கள் சொந்த ஜாதகன்றது உங்களுடைய வாழ்க்கையை குறிப்பது, உங்கள் தொழிலை குறிப்பது, உங்களுடைய குடும்பத்தை குறிப்பது, உங்களுடைய ஆசை, உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பது தான் தசா. அந்த தசா நல்லா இருக்கான்னு பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நல்லது நடக்க போகிறது நல்லது நடக்க போகிறதுன்னு வாழ்க்கையிலேயே சொல்லிக்கிட்டு இருந்தால் மட்டும் போதாது, நடக்கணும். ஒருவேளை தசாவே சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காப்பாற்ற முயற்சி செய்வார், அது படிக்கு பாதியாக இருக்கும்.
அது படிக்கு பாதியாக இருக்கும். எப்பவுமே மீன ராசிக்காரங்க இல்லை, மேச முதல் மீனம் வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு ராசி பலனாகவும் வார பலன், தின பலன், மாத பலன், வருட பலன் பாருங்க, தப்பு இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். நாங்கள் எத்தனையோ இடத்துல பார்க்குறோங்க, நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர அது எப்படி தான் நல்லா இருக்குதுன்னு தெரில. அப்புறமா போய் கேட்டாக்கா ஏழரை சனியாக இருக்குங்க, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அஷ்டம சனியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சனி பகவான் வருவார் போவார். ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்திலும் நமது உடலுக்குள் இருக்கக்கூடிய பாகங்களை அந்தந்த கிரகங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கும், அது நடத்தி கொண்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் நம்ம உடலுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு மனிதர்களுக்கும் அது செயலாக மாறி நடந்து கொண்டிருக்கும். அந்த கிரகம் பாதகமாக வரும்போது, அந்த தசா பாதகமாக வரும்போது எத்தனை யோக பலன்களை சொன்னாலும் அது முழுமை பெறாது, முற்று பெறாது. ஆகையால் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி பயம் இல்லை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டம்தான். தசா சரியில்லைன்னா கொஞ்சம் உங்களுக்கு பின்னடைவும் கஷ்டமும் இருக்கும். தசா நல்லா இருந்தால் இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியாகப்பட்டது சர்வ சாதாரணமாகவே கடந்து செல்லலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.